அனைவருக்கும் வணக்கம். இது ஆன்மீக தகவல் என்ற நிகழ்ச்சி. வாழைப் பழங்களில் இறைவன் அப்படிங்கிற தலைப்பு. நம்ம எந்த ஒரு பொருளை பார்த்தாலும் நமக்கு இறைவனுடைய ஞாபகம் வரணும். இப்போ வாழைப்பழங்கள் சொல்லும் பொழுது நமக்கு யாருடைய ஞாபகங்கள் வரணும் அப்படின்னு சொன்னோம்னாங்க, இப்போ மும்மூர்த்திகள் சொல்கிறோம், சிவன், பிரம்மா, விஷ்ணு. இப்போ சிவன் உடம்பு பூரா திருநீர் பூசி இருக்கார், சுடுகாட்டில் இருக்கார், உறைவிடமாக இருக்கார். அதனால் நம்ம சிவபெருமானை பேயன் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஒரு வாழைப்பழத்திற்கு பேயன் என்று பேர் இருக்கும், பேயன் வாழைப்பழம். நீங்கள் அந்த வாழைப்பழத்தை பார்த்தீங்கன்னாவே தெரியும், அதில் சாம்பல் அப்படியே படிந்த மாதிரி இருக்கும் அந்த வாழைப்பழத்தில். அந்த பேயன் வாழைப்பழத்தை நாம் பார்க்கும்பொழுது நமக்கு சிவபெருமானுடைய ஞாபகம் வரணும். நம்ம பூவன் பழம் அப்படின்னு சொல்லுவோம். பூவன் வாழைப்பழம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னோம்னா, பிரம்மா பூவிலிருந்து தோன்றியவர், அதாவது தாமரை மலரிலிருந்து தோன்றியவர். அதனால் நமக்கு அந்த பூவன் அப்படின்னு பழம்னா அப்படின்னா நமக்கு பிரம்மாவோடைய ஞாபகம் வரணும். அவரை நாம் அந்த நேரத்தில் மனசில் நினைக்கணும். அடுத்தது பெருமாள். நாம் மொந்தன் வாழைன்னு சொல்கிறோம். மொந்தன் அப்படின்னு என்னன்னாங்க, பெருமாளோடைய பல பெயர்களில் முகுந்தன் அப்படிங்கிறது அவருக்கு ஒரு பேர். அந்த முகுந்தன் அப்படிங்கிற பேரை மொந்தன் அப்படிங்கிற மாரி ஆயிடுச்சு இந்த பழத்துக்கு. அதனால் மொந்தன் வாழை அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு பெருமாளுடைய ஞாபகம் வர வேண்டும். இப்படி வாழைப்பழங்களில் இறைவன் இருக்கிறார் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.